வணக்கம் நண்பர்களே, எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. இறந்த உடலை ஏன் தனியாக விட்டுவிடுவதில்லை என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆன்மா பிரிந்த பிறகும் உடலில் உண்மையில் ஒரு மர்மம் மறைந்திருக்கிறதா? இறந்த உடலை ஒரு கணம் கூட தனியாக வைத்திருந்தால் என்ன நடக்கும்? இன்று உங்கள் முதுகுத்தண்டில் நடுக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு கதையை நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். இந்த பாரம்பரியம் மூடநம்பிக்கை அல்ல, ஆனால் ஒரு ஆழமான உண்மை என்பதை வெளிப்படுத்துகிறோம். ஒரு காலத்தில் துவாரகையில் ஒரு அழகான மாலைப்பொழுதாக இருந்தது. கடல் அலைகள் கரையில் மோதிக் கொண்டிருந்தன. அரண்மனை முற்றம் அமைதியால் நிரம்பியிருந்தது. ஆனால் கருடஜியின் மனதில் அமைதியில்லை. அவரது நெற்றியில் ஆழமான கவலைக் கோடுகள் பதிந்திருந்தன. மேலும் அவரது கண்களில் அமைதியின்மை தெளிவாகத் தெரிந்தது. அவரது அடிகள் மெதுவாக ஸ்ரீ கிருஷ்ணரை நெருங்கின. கிருஷ்ணர் தாமரை சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் அனைத்து பதட்டங்களையும் நீக்கிய அதே தெய்வீக புன்னகை இருந்தது. ஆனால் இன்று அவர் கருடஜியை பார்த்தபோது, அவரது கண்களில் என்ன கேள்வி இருந்தது? கருடா, இன்று உன் இறக்கைகள் உறுதியாக உள்ளன, ஆனால் உன் முகத்தில் கவலையின் நிழல் இருக்கிறது. என்ன நடந்தது? நீ எப்போதும் பயமற்றவனாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாய் என்றார் கிருஷ்ணாஜி. இன்று நீ ஏன் இவ்வளவு பதட்டமாகத் தெரிகிறாய்? கருடன், இறைவா, நான் பயமற்றவன் என்பது உண்மைதான். ஆனால் ஒரு கேள்வி புயல் போல எனக்குள் பொங்கி எழுகிறது. இந்த எண்ணத்தை நான் பலமுறை விரட்ட முயற்சித்தேன், ஆனால் அது எப்போதும் திரும்பி வருகிறது. கிருஷ்ணர், கருடா, உன் கேள்விகள் எனக்கு சுமையாக இல்லை. அவை உண்மைக்கான கதவை திறக்கும் ஒரு வழி. சொல்லுங்கள், உனக்கு என்ன தெரிய வேண்டும்? கருடன், இறைவா, ஒருவன் இறக்கும் போது மக்கள் தங்கள் உடலை ஒருபோதும் தனியாக விடக்கூடாது என்று கூறுகிறார்கள். ஏன் என்று எனக்கு புரியவில்லை. ஆன்மா பிரியும் போது உடல் வெறும் களிமண் சிலையாக மாறும். அப்படியானால் அந்த உயிரற்ற உடலின் பயம் என்ன? மக்கள் ஏன் அதை தனியாக விட்டுவிடுவதில்லை? கிருஷ்ணரின் புன்னகை உடனடியாக தீவிரத்தன்மைக்கு மாறியது. அவரது கண்கள் கடல் போல ஆழமாகவும் அமைதியாகவும் மாறியது. உள்ளே ஏதோ ஆழமான ரகசியத்தை ஆராய்வது போல சில கணங்கள் அமைதியாக இருந்தார். பின்னர் மெதுவாக கிருஷ்ணர், கருடா, உங்கள் கேள்வி சாதாரணமானது அல்ல. இது மரணத்தின் மர்மத்தைத் தொடுகிறது, சிலருக்கு மட்டுமே புரியும். ஆன்மா சென்ற பிறகும் உடல் முற்றிலும் காலியாகாது. அது ஆன்மா பயணிப்பது மட்டுமல்லாமல், கண்ணுக்குத் தெரியாத சக்திகளையும் ஈர்க்கும் ஒரு நுழைவாயிலாக மாறுகிறது. கருடனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நெருங்கிச் சென்றார். கருடன், ஆண்டவரே, ஒரு சடலம் வெறும் உடல் அல்ல என்று நீங்கள் சொல்கிறீர்களா? அதற்குள் ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி செயல்படுகிறது? என்று கேட்டார். கிருஷ்ணர், ஆம், கருடா. இறந்த பிறகு ஆன்மா சிறிது நேரம் உடலுக்கு அருகில் இருக்கும். அந்த நேரத்தில் அதன் பிணைப்பு மிகவும் உடையக்கூடியது. அதனால்தான் ஒரு சடலத்தை தனியாக விடக்கூடாது என்று வேதங்கள் கூறுகின்றன. ஏனென்றால் அந்த நேரத்தில் ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஈர்ப்பு உருவாக்கப்படுகிறது. மேலும் இந்த ஈர்ப்பு உயிருள்ளவர்களுக்கு அழிவுகரமான சக்திகளை வரவழைக்கும். கிருஷ்ணரிடமிருந்து இதைக் கேட்டதும் கருடனின் மனம் மேலும் கலக்கமடைந்தது. அவர் யோசித்தார். இது ஏன் நடக்கிறது? எந்த சக்திகள் உடலை தன்னிடம் இழுக்கின்றன? கருடா, இதை நீ அறிய விரும்பினால், நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன்.
இந்த மர்மத்தை வெளிப்படுத்தும் அதே வேளையில் உன்னை உலுக்கும் ஒரு கதை என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் கண்களில் புத்திசாலித்தனமும் தீவிரமும் கலந்திருந்தது. கருடன் பயபக்தியுடன் தலை குனிந்தான். கருடன், இறைவா, நான் தயாராக இருக்கிறேன். தயவு செய்து அந்தக் கதையை சொல்லுங்கள் என்றார். கிருஷ்ணர் லேசாகச் சிரித்தார். ஆனால் அவரது புன்னகைக்குப் பின்னால் ஒரு ஆழமான மர்மம் இருந்தது. கேள் கருடா, கிருஷ்ணர், ஒரு இறந்த உடல் ஏன் தனியாக விடப்படவில்லை? என்று கேட்டார். அதனுடன் வளிமண்டலத்தில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. இயற்கையே அந்த மர்மத்தை கேட்க நின்றது போல. கிருஷ்ணர் தொடர்ந்தார், கருடா, ஒரு காலத்தில் கங்கைக் கரையில் ஒரு நகரம் இருந்தது. இந்த நகரம் வளமாகவும் செழிப்பாகவும் இருந்தது. மக்களும் மதவாதிகள். ஆனால் படிப்படியாக ஆடம்பரமும் பேராசையும் பரவத் தொடங்கின. மதத்தின் வெளிப்புறக் காட்சி இருந்தது. ஆனால் உள்ளுக்குள் ஆழமாக மக்கள் தங்கள் கடமைகளிலிருந்து விலகிச் சென்றனர். கருடன் கவனமாக கேட்டார். கிருஷ்ணர் தொடர்ந்தார். அதே நகரத்தில் ஒரு பணக்கார வணிகர் வாழ்ந்தார். அவர் செல்வத்தின் மீது மிகுந்த பேராசை கொண்டவர். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தங்கம், வெள்ளி மற்றும் நிலத்தைச் சேகரித்தார். ஆனால் அவர் ஒருபோதும் மத நடைமுறைகளில் கவனம் செலுத்தவில்லை. மரணம் தவிர்க்க முடியாதது. ஒரு நாள் திடீரென்று நோய் அவரை பிடித்தது. மருத்துவர்கள் வந்து மந்திரங்களை சொன்னார்கள். ஆனால் அவரது ஆன்மா மெதுவாக அவரது உடலை விட்டு வெளியேறத் தொடங்கியது. நகரம் கொந்தளிப்பில் இருந்தது. வணிகர் மிகவும் மதிக்கப்படும் ஒரு நபர். அவர் இறந்தபோது முழு நகரமும் துக்கத்தில் மூழ்கியது. அவரது வீட்டிற்கு வெளியே கூட்டம் கூடியது. பெண்கள் அழுதனர். ஆண்கள் துக்கத்தில் தலை குனிந்து நின்றனர். இவ்வளவு பணக்காரர் எப்படி இவ்வளவு முடிவை சந்திப்பார் என்று அனைவரும் யோசித்துக் கொண்டிருந்தனர். யாரும் அதை நினைத்து பார்த்ததில்லை. கிருஷ்ணாஜி கூறினார், வணிகரின் குடும்பத்தினர் இறுதிச் சடங்கிற்கான ஏற்பாடுகளை தொடங்கினர். உடலை தகன மேடைக்கு எடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் கருடன் அங்கே ஒரு தவறு செய்தார். அது நகரத்திற்கு ஒரு சாபமாக மாறியது. கருடன் ஜி, என்ன தவறு ஆண்டவரே? என்று கேட்டார். கிருஷ்ணன் ஜி, வணிகரின் உடல் இரவு முழுவதும் தனியாக விடப்பட்டது. மக்கள் சோர்வடைந்திருந்தனர். குடும்ப உறுப்பினர்களும் அழுது அழுது கொண்டிருந்தனர். காலையில் இறுதிச் சடங்குகளை செய்ய முடிவு செய்தனர். இதற்கிடையில் உடலை ஒரு அறையில் வைத்த பிறகு அனைவரும் ஓய்வெடுக்கச் சென்றனர். நள்ளிரவு ஆகிவிட்டது. கருமேகங்கள் வானத்தை மூடியிருந்தன. திடீரென்று நகரம் முழுவதும் ஒரு விசித்திரமான காற்று வீசத் தொடங்கியது. உடலுக்கு அருகில் எரியும் விளக்குகள் ஒவ்வொன்றாக அணையத் தொடங்கின. அறை முழுவதும் இருளில் மூழ்கியது. வணிகரின் உடல் அந்த இருளில் தனியாகக் கிடந்தது. அறையில் அமைதி மிகவும் ஆழமாக இருந்தது. இலைகளின் சலசலப்பு கூட பயங்கரமாகத் தோன்றியது. அப்போதுதான் கடந்து செல்லும் ஒரு காவலர் அறையை கவனித்தார். உடல் கிடந்த படுக்கையை சுற்றி லேசான மூடுபனி பரவுவதைக் கண்டார். மூடுபனி சாதாரண புகை போல இல்லை. அது ஒரு விசித்திரமான குளிர்ச்சியுடன் இருந்தது. காவலர் பயந்து அங்கே நின்றார். அவரது சுவாசம் வேகமாகியது. சடலத்தின் மூடிய கண்கள் திடீரென்று லேசாக படபடப்பதையும். அதன் முகத்தில் ஒரு பயங்கரமான நிழல் கடந்து செல்வதையும் அவர் கண்டார்.
கிருஷ்ணர் தீவிரமான தொனியில், காலையில் குடும்பத்தினர் அறைக்கு வந்தபோது அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். வணிகரின் உடல் அங்கே கிடந்தது, ஆனால் அதன் கண்கள் அகலத் திறந்திருந்தன. இறந்த பிறகும் அதன் முகம் ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி அதை கைப்பற்றியது போல் இருந்தது என்றார். கருடன் நடுங்கினார். அவர் கேட்டார், ஆண்டவரே, இது எப்படி சாத்தியம்? ஆன்மா சென்ற பிறகும் சடலத்தின் கண்கள் திறந்தன. உடலில் ஏதோ ஒரு சக்தி நுழைந்ததா? கிருஷ்ணர் ஆழ்ந்த மூச்சை எடுத்து, கருடா, இறந்த உடலை தனியாக விடக்கூடாது என்று வேதங்கள் கூறும் பயம் இதுதான். ஏனென்றால் உடல் தனியாக இருக்கும்போது அது ஒரு வெற்றிடமாக மாறும். மேலும் கண்ணுக்குத் தெரியாத சக்திகள் வெற்றிடத்தை நிரப்ப வழி கண்டுபிடிக்கின்றன. கிருஷ்ணர் ஒரு கணம் நிறுத்தினார். அவரது கண்களில் ஒரு ஆழமான மர்மம் இருந்தது. அவர் கருடனை பார்த்து மெதுவாகச் சொன்னார், ஆனால் இது வெறும் ஆரம்பம்தான். அன்று இரவு காவல்காரனின் சாட்சியத்தை நகர மக்கள் கேட்டபோது உண்மையான பயம் வெளிப்பட்டது. கிருஷ்ணர் கூறினார், கருடா, காலையில் வணிகரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டபோது அனைவரின் தலைமுடிகளும் கூர்மையாக நின்றன. அவரது கண்கள் திறந்திருந்தன, அவரது முகத்தில் ஒரு விசித்திரமான புன்னகை பதிந்திருந்தது. குடும்ப உறுப்பினர்கள் அலறினர். நகர மக்கள் பயத்தில் பின்வாங்கினர். இதற்கு முன்பு யாரும் இதுபோன்ற காட்சியை கண்டதில்லை. மக்கள் ஒருவருக்கொருவர் கிசுகிசுக்கத் தொடங்கினர். அப்போது நகரக் காவல்காரன் முன்னால் வந்தான். அவன் முகம் வெளிறிப்போய் அவன் கண்கள் பயத்தால் விரிந்தன. காவல்காரன், நேற்று இரவு நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். எல்லோரும் ஓய்வெடுக்கச் சென்றபோது நான் காவலில் இருந்தேன். பின்னர் நான் உடல் வைக்கப்பட்டிருந்த அறையை நோக்கி பார்த்தேன் என்றார். மக்கள் அமைதியாக அவரை பார்த்தார்கள். காவலர் நடுங்கியபடி, அங்கே ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. அது ஒரு மனிதனைப் போல இருந்தது, ஆனால் அதன் கால்கள் தரையை தொடவில்லை என்றார். அதன் கண்கள் சிவப்புத் தீப்பொறிகள் போல மின்னின. கூட்டம் கலவரத்தில் வெடித்தது. அது ஒரு மாயையாக இருக்க வேண்டும் என்று யாரோ கூறினர். ஆனால் காவலர் கையை உயர்த்தி அனைவரையும் அமைதிப்படுத்தினார். இல்லை, நான் அதை என் கண்களால் பார்த்தேன் என்று அவர் கூறினார். நிழல் மெதுவாக சடலத்தை நோக்கி சாய்ந்து பின்னர் அதில் கலந்தது. இதைக் கேட்ட பெண்கள் அழத் தொடங்கினர். குழந்தைகள் தங்கள் பெற்றோரை பற்றிக் கொண்டனர். நகர மக்களின் முதுகுத்தண்டில் ஒரு நடுக்கம் ஓடியது. சிலர் உடலை உடனடியாக தகனத்திற்கு கொண்டு செல்லுமாறு வற்புறுத்தினர். மற்றவர்கள் இப்போது அது ஒரு பேயால் பிடிக்கப்பட்டதாக கூறினர். கிருஷ்ணர், கருடா என்றார். நகரத்தில் பயம் அதிகரித்தது. இந்த சடலம் இனி சாதாரணமானது அல்ல என்று மக்கள் நினைத்தனர். அது ஏதோ ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தியின் இருப்பிடமாக மாறிவிட்டது. கருடன் கவலையுடன், ஆமாம், கருடா. அதனால்தான் அந்த இரவுக்குப் பிறகு நகரத்தில் விசித்திரமான நிகழ்வுகள் நடக்கத் தொடங்கின. முழு நகரத்தையும் கொந்தளிப்பில் ஆழ்த்திய நிகழ்வுகள். கிருஷ்ணர், கருடா, வணிகரின் உடல் இனி சாதாரணமானது அல்ல என்றார். ஒரு கண்ணுக்குத் தெரியாத நிழல் அதற்குள் குடியேறியிருந்தது. அத்தகைய சக்தி ஒரு உடலில் நுழையும் போது அதன் விளைவு சடலத்துடன் மட்டும் நின்றுவிடாது. முழு நகரமும் அதன் நிழலால் சூழத் தொடங்குகிறது. அன்று முதல் விசித்திரமான நிகழ்வுகள் நிகழத் தொடங்கின. இரவில் அவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது கூட குழந்தைகளின் அழுகை கேட்டது. வீடுகளின் மூலைகளிலிருந்து விசித்திரமான கிசுகிசுக்கள் கேட்டன, ஒரு கண்ணுக்குத் தெரியாத நாக்கு மந்திரங்களை முணுமுணுப்பது போல.
திடீரென்று கிணறுகளிலிருந்து சிரிப்பு எதிரொலித்தது. முற்றத்தில் உள்ள விளக்குகள் தாங்களாகவே அணைந்துவிடும். மக்கள் பயந்து தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறத் தயங்கினர். குடும்ப உறுப்பினர்கள் உடலை விரைவில் தகனத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்பினர். அவர்கள் உடலை சிதையில் வைத்து நெருப்பை மூட்ட முயன்றனர். ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக, ஒவ்வொரு முறையும் தீப்பிழம்புகள் தாங்களாகவே அணைந்தன. அவர்கள் மூன்று முறை முயற்சித்தனர், மூன்று முறையும் அதே விஷயம் நடந்தது. மக்கள் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். கருடன் ஆச்சரியத்துடன் கேட்டார், ஆண்டவரே, ஏன் நெருப்பு எரியவில்லை? அந்த நிழல் நெருப்பையும் தடுத்ததா? கிருஷ்ணர், ஆம், கருடா. ஒரு பேய் ஒரு உடலில் நுழையும் போது, அது அதை அதன் தளமாக ஆக்குகிறது. அந்த சக்தி அதை யாராவது தடுக்கும் வரை அதை விட்டு விலகாது என்றார். ஊரில் பயத்தின் சூழல் தடிமனாயிற்று. மக்கள், இந்த சடலம் இனி சாதாரணமானது அல்ல. அதில் ஒரு பேய் வசிக்கிறது என்று கிசுகிசுக்கத் தொடங்கினர். பின்னர் விசித்திரமான நிகழ்வுகள் அதிகரிக்கத் தொடங்கின. சில நேரங்களில் பாத்திரங்கள் ஒருவரின் முற்றத்தில் தாங்களாகவே விழும். சில நேரங்களில் யாரும் இல்லாதபோது கூட கூரையிலிருந்து காலடி சத்தம் கேட்கும். இரவில் யாரோ தங்கள் காதுகளில் விசித்திரமான வார்த்தைகளை கிசுகிசுத்ததாக பெண்கள் கூறத் தொடங்கினர். குழந்தைகள் பயத்தில் தங்கள் தாய்மார்களின் மடியில் ஒட்டிக்கொண்டு அழுவார்கள். படிப்படியாக நகரத்தின் நோய்களும் அதிகரித்தன. மக்கள் எந்த காரணமும் இல்லாமல் நோய்வாய்ப்படத் தொடங்கினர். காய்ச்சல் மற்றும் பலவீனம் ஏன் திடீரென்று நகரம் முழுவதும் பரவுகிறது என்று மருத்துவர்களும் மருத்துவர்களும் குழப்பமடைந்தனர். கிருஷ்ணர், கருடா என்றார். இவை அனைத்தும் அந்த சடலத்தாலும் அதற்குள் இருக்கும் நிழலாலும் தான் நடக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொண்டனர். நகரத் தலைவர் ஒரு கூட்டத்தை அழைத்தார். மக்கள் நடுங்கி, ஒரு முனிவரால் மட்டுமே இந்த நெருக்கடியிலிருந்து நம்மை காப்பாற்ற முடியும், பேய்களின் கலையை அறிந்த ஒருவர் என்றார்கள். கருடாஜி பொறுமையின்றி கேட்டார். கடவுளே, அப்போது யாராவது ஒரு தாந்திரீகரை அழைத்தார்களா? கிருஷ்ணாஜி கடுமையான தொனியில் தலையை ஆட்டினார். ஆம், கருட நகரில் பயங்கரம் அதிகமாகி, ஒரு வயதான தாந்திரீகரை அழைக்க முடிவு செய்தனர். ஆனால் அவர் சொன்னது அனைவரையும் பயமுறுத்தியது. கருட நகர மக்கள் பயத்தால் நடுங்கினர். ஒவ்வொரு வீட்டிலும் அமைதியின்மை நிலவியது. சிதைக்குச் சென்ற பிறகும் இறந்த உடல் நெருப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கிருஷ்ணாஜி கூறினார். அத்தகைய சூழ்நிலையில், இது ஒரு சாதாரண சம்பவம் அல்ல என்பதை மக்கள் புரிந்துகொண்டனர். பின்னர் நகரத் தலைவர் கூறினார், இப்போது நாம் ஒரு முனிவரை, ஒரு தாந்திரீகரை அடைக்கலம் எடுக்க வேண்டும். மக்கள் சம்மதத்துடன் தலையசைக்கத் தொடங்கினர். அருகிலுள்ள கிராமத்திற்கு உடனடியாக ஒரு தூதர் அனுப்பப்பட்டார். அங்கு ஒரு வயதான தாந்திரீகர் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். அவரது பெயர் பைரவநாத். பிறப்பிலிருந்தே அவர் பேய் அறிவியலில் தேர்ச்சி பெற்றவர் என்று கூறப்பட்டது. பைரவநாத் தனது மந்திரங்கள் மற்றும் தியானத்தால் தெய்வங்கள் கூட தவிர்க்க முடியாத பணிகளை செய்ய முடியும். அந்தி வேளையில் நகரத்தில் இருள் சூழ்ந்தபோது, வயதான தாந்திரீகர் நகர வாயில்கள் வழியாக உள்ளே நுழைந்தார். அவரது நீண்ட குறுகலான முடி, நெற்றியில் பேய் போன்ற பிரகாசத்தின் அடர்த்தியான அடுக்கு மற்றும் அவரது கையில் திரிசூலம் ஆகியவற்றைக் கண்டு மக்கள் நடுங்கினர். அவரது கண்கள் சிவந்திருந்தன, ஆனால் அவை ஆழ்ந்த அறிவையும் அசைக்க முடியாத தைரியத்தையும் பிரதிபலித்தன.
அவரைச் சூழ்ந்திருந்த மக்கள், மகாராஜா, நகரம் ஆபத்தில் உள்ளது. சடலம் ஒரு பேயின் கட்டுப்பாட்டில் விழுந்துவிட்டது. நெருப்பு அதை ஏற்க மறுக்கிறது. தயவுசெய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று அழுதனர். பைரவநாத் தீவிரமான தொனியில், எனக்கு எல்லாம் தெரியும். உடல் தனியாக விடப்பட்டதிலிருந்து இந்த பேய் அதை கட்டுப்படுத்தியுள்ளது. இப்போது அது வெறும் சடலம் அல்ல. இது ஒரு பாத்திரம். ஒரு பேய்க்கான பாத்திரம். நகர மக்கள் மூச்சை பிடித்துக் கொண்டனர். கருடன் குறுக்கிட்டு, இறைவா, தாந்த்ரீகர் உடனடியாக சடங்கைத் தொடங்கினாரா? என்று கேட்டார். இல்லை கருடா, முதலில் அவன் அனைவரையும் எச்சரித்தான் என்று கிருஷ்ணர் பதிலளித்தார். பைரவநாத் நகர மக்களை கடிந்து கொண்டு, உங்கள் கவனக்குறைவு இந்த நெருக்கடியை வரவழைத்துவிட்டது. ஒரு பிணம் தனியாக விடப்பட்டால் அது ஒரு காலி வீடாக மாறும். ஒரு பேய் காலியான வீட்டை ஆக்கிரமிக்கிறது. இப்போது அதை அகற்றுவது எளிதல்ல. இந்த பேய் சக்தி வாய்ந்தது, ஏனெனில் அது ஒரு பேராசை கொண்ட தொழிலதிபரின் நிறைவேறாத ஆசைகளால் வளர்க்கப்படுகிறது. மக்கள் அழுதனர். குடும்ப உறுப்பினர்கள் தாந்த்ரீகரின் காலில் விழுந்து, சுவாமி, இந்த நெருக்கடியிலிருந்து எங்கள் நகரத்தை விடுவிக்க என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று கெஞ்சினார்கள். பைரவநாத் கோஷமிடத் தொடங்கினார். காற்று கனமாக அதிகரித்தது. வளிமண்டலத்தில் ஒரு விசித்திரமான வாசனை பரவியது. விளக்குகள் மின்னத் தொடங்கின. தாந்த்ரீகர் உடலின் அருகே ஒரு கூர்மையான திரிசூலத்தை பிடித்து, உரத்த குரலில், சுவாமி என்று கோஷமிட்டார். அவர் பிரேதோதர மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினார். பின்னர் கற்பனை செய்ய முடியாத ஒன்று நடந்தது. அதுவரை அசையாமல் இருந்த வணிகரின் உடல் திடீரென்று சற்று நகர்ந்தது. அதன் கழுத்து ஒரு பக்கமாகச் சுழன்றது. அதன் உதடுகளிலிருந்து ஒரு முனகல் போன்ற சத்தம் வெளியேறியது. மக்கள் அலறி அடித்து மந்திரத்தை ஓதினார்கள். பெண்கள் கத்த ஆரம்பித்தார்கள். பைரவநாத் கண்களை மூடிக்கொண்டு மந்திரத்தை தீவிரப்படுத்தினார். ஆனால் சடலத்தின் கண்கள் விரிந்தன. அவற்றில் ஒரு பிரகாசம் இருந்தது, மக்களை நடுங்க வைக்கும் ஒரு பிரகாசம். கிருஷ்ணர் தீவிரமான குரலில், கருடா என்றார். அந்த நேரத்தில், இது ஒரு இறந்த வணிகரின் சடலம் மட்டுமல்ல, ஒரு பேயின் வீடு என்பதை நகர மக்கள் புரிந்துகொண்டனர். இந்த பேய் அவ்வளவு எளிதில் போய்விடாது. கிருஷ்ணர், கருடா என்றார். சடலம் நகரத் தொடங்கி அதன் கண்கள் ஒளிரத் தொடங்கியபோது, நகர மக்கள் பயத்தில் வெறித்தனமாகிவிட்டனர். அனைவரும் ஓடிச் சென்று தாந்த்ரீகரின் பின்னால் ஒளிந்தனர். ஆனால் பைரவநாத் அமைதியாக இருந்தார். அவரது குரல், ஏ உம் ஷோ பிரேதாய் நமக என்று எதிரொலித்தது. அவரது திரிசூலத்திலிருந்து தீப்பொறிகள் பறந்தன. சடலம் திடீரென்று ஒரு அதிர்வுடன் எழுந்து அமர்ந்தது. அதன் கழுத்து முறுக்கி முறுக்கி முறுக்கியது. அவர்களின் உதடுகளிலிருந்து முனகல்கள் வெளியேறின. அம்மா, என் செல்வம். மக்கள் அலறி பின்வாங்கினர். பெண்கள் கண்களை மூடி அழுதனர். குழந்தைகள் தங்கள் தாய்மார்களை பற்றிக் கொண்டனர். பைரவநாத் தனது குரலை உயர்த்தி, நீ யார்? ஏன் இந்த உடலை விட்டு வெளியேறவில்லை? ஏன் நகரத்தையே பயமுறுத்துகிறாய்? என்று பிணத்திலிருந்து ஒரு ஆழமான, அசாதாரண குரல் எதிரொலித்தது. நான் ஒரு வணிகன், நான் இந்த இடத்தை விட்டு வெளியேறமாட்டேன். என் வாழ்நாள் முழுவதும் செல்வத்தை சம்பாதித்துவிட்டேன், ஆனால் அதை விட்டுக்கொடுக்க நான் தயாராக இல்லை.
கருடஜி ஆச்சரியத்துடன் கேட்டார், ஆண்டவரே, இறந்த வணிகனின் ஆன்மா சடலத்துடன் பிணைக்கப்பட்டதா? கிருஷ்ணாஜி பதிலளித்தார், ஆம் கருடா, ஆன்மா. ஒரு ஆன்மா வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகளால் பிணைக்கப்பட்டிருக்கும் போது, இறந்த பிறகும் அதை விடுவிக்க முடியாது. வணிகனின் ஆன்மா செல்வத்தின் பேராசையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. மேலும் சடலம் தனியாகக் கிடந்தபோது, அதன் நிறைவேறாத ஆசை ஒரு பேயை ஈர்த்தது. வணிகனின் பேராசை மற்றும் பேயின் சக்தி ஆகிய இரண்டின் ஒருங்கிணைந்த சக்தியே பிணம் சிதையில் உள்ள நெருப்பை ஏற்க மறுத்ததற்கு காரணம். பைரவநாத் நகர மக்களிடம், இந்த ஆன்மா இப்போது ஒரு பேயாக மாறிவிட்டது. அதன் நிறைவேறாத ஆசை நிறைவேறும் வரை, அல்லது அவரை நீதியின் பாதையில் திருப்ப முடியாத வரை, அவர் எந்த வகையிலும் சமாதானப்படுத்தப்பட மாட்டார். அவர் தனது குடும்பத்தைக் கூட கைவிட மாட்டார். நகர மக்கள் பதட்டத்துடன், அப்படியானால் தீர்வு என்ன? நாம் அவரை எப்படி தடுக்க முடியும்? என்று கேட்டார்கள். பைரவநாத் தீவிரமான தொனியில், தீர்வு கடினம். இன்றிரவு இந்த சடலத்தின் மீது யாராவது காவல் காக்க வேண்டும். ஒரு துணிச்சலான நபர் அதன் முன் நின்று பேயின் சோதனையை தாங்க வேண்டும். அவர் சோதனையை தாங்கினால் நகரம் காப்பாற்றப்படும். அவன் தோல்வியடைந்தால் பேய் முழு குடும்பத்தையும் நகரத்தையும் விழுங்கிவிடும். மக்களின் கண்கள் பயத்தால் விரிந்தன. ஒரு சடலத்தின் அருகே இவ்வளவு பயங்கரமான இரவை யார் கழிக்க முடியும்? நகரத்தின் மீது அமைதி நிலவியது. அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். ஆனால் யாரும் முன்னோக்கி வரத் தயாராக இல்லை. கிருஷ்ணர் மெதுவாக கருடா என்றார். நெருக்கடியிலிருந்து மீள்வது தியாகத்தின் மூலம் மட்டுமே சாத்தியம் என்பதை வணிகரின் குடும்பத்தினர் உணர்ந்த தருணம் இது. இந்த தியாகத்தைச் செய்ய யார் முன்வருவார்கள்? இந்த முடிவு நகரத்தையே உலுக்கியது. கிருஷ்ணர் கருடா என்றார். இரவு முழுவதும் சடலத்தின் மீது யாராவது ஒருவர் காவல் நிற்க வேண்டும் என்று மந்திரவாதி சொன்னபோது, முழு நகரமும் திகிலடைந்தது. மக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். ஆனால் யாருக்கும் தைரியம் இல்லை. குடும்ப உறுப்பினர்கள் கண்ணீர் விட்டனர். வணிகரின் மனைவி, நம் தவறு என்ன? நாம் யாருக்கும் ஒருபோதும் தீங்கு செய்யவில்லை. இந்த சாபத்தை நாம் ஏன் தாங்க வேண்டும்? என்று கேட்டாள். பைரவநாதரின் குரல் கடுமையாக இருந்தது. குற்றம் உங்கள் மீது அல்ல, உங்கள் கணவரின் நிறைவேறாத ஆசைகள் மீது. ஆனால் இந்த நெருக்கடி இப்போது முழு நகரத்தையும் பாதிக்கிறது. இன்றிரவு இறந்த உடலின் அருகே யாரும் அமரவில்லை என்றால், பேய் இன்னும் சக்திவாய்ந்ததாக மாறும். பின்னர் அதை தடுப்பது சாத்தியமற்றதாகிவிடும். கருடன் கவனமாக கேட்டு, இறைவா, அடுத்து என்ன நடந்தது? ஊரில் யாராவது முன் வந்தார்களா? என்று கேட்டான். கிருஷ்ணர் தலை குனிந்து, கருடா என்றார். அந்த நேரத்தில் வணிகரின் மகன் முன்னேறினான். அவன் முகம் பயத்தால் வெளிறியிருந்தது. ஆனால் அவன் கண்கள் உறுதியான தீர்மானத்தைக் கொண்டிருந்தன. நடுங்கும் குரலில் அவர் கூறினார், உடலுக்கு அருகில் யாராவது இரவு முழுவதும் விழித்திருந்தால் மட்டுமே என் தந்தையின் ஆன்மா விடுதலை பெறும் என்றால், நான் தயாராக இருக்கிறேன். நான் என் தந்தையை தனியாக விடமாட்டேன். நகர மக்கள் அவரை பார்த்தனர். சிலர் அழத் தொடங்கினர். சிலர் அவரை தடுக்க முயன்றனர். வணிகரின் மனைவி, வேண்டாம் மகனே, போகாதே. அந்த உடல் இனி உன் தந்தைக்குச் சொந்தமானது அல்ல. அது ஒரு பேயின் வீடாகிவிட்டது என்று கத்தினாள். ஆனால் மகன் தனது தாயின் கண்ணீரை துடைத்துவிட்டு, அம்மா, நான் தைரியம் திரட்டவில்லை என்றால், இந்த நகரமும் நம் குடும்பமும் அழிக்கப்படும்.
நான் பயத்தில் பின்வாங்கினால் அது என் தந்தைக்கு அவமானமாக இருக்கும் என்றார். பைரவநாத் தனது முதுகில் தட்டிக்கொண்டு, நினைவில் கொள்ளுங்கள், பயம் ஒவ்வொரு கணமும் உங்களை உடைக்கும். பேய் உங்கள் மனதை ஏமாற்ற முயற்சிக்கும். ஆனால் நீங்கள் உறுதியாக இருந்து கடவுளின் பெயரை நினைவில் வைத்திருந்தால், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், நகரமும் காப்பாற்றப்படும். இரவு வந்தது. உடலுக்கு அருகில் ஒரு விளக்கு எரிந்தது. நகர மக்கள் தூரத்திலிருந்து பார்த்தார்கள், ஆனால் யாரும் நெருங்கத் துணியவில்லை. வணிகரின் மகன் உடலின் அருகே தனியாக அமர்ந்தான். அவன் கண்களில் பயம் தெரிந்தது, ஆனால் கடவுளின் பெயர் அவன் உதடுகளில் ஒலித்தது. நேரம் மெதுவாகக் கடந்துவிட்டது. நள்ளிரவு வந்தது. திடீரென்று அறை முழுவதும் குளிர்ந்த காற்று வீசியது. விளக்கு அச்சுறுத்தும் விதமாக மின்னியது. பின்னர் சடலம் மெதுவாக அதன் கழுத்தை உயர்த்தியது. அதன் கண்கள் பிரகாசித்தன. அதன் உதடுகள் அசைந்தன. ஒரு ஆழமான, பயங்கரமான குரல் எதிரொலித்தது. மகனே! வெளியே நின்றிருந்த நகரப் பெண்கள் அலறினர். நகர மக்கள் பயத்தில் பின்வாங்கினர். ஆனால் வணிகரின் மகன் அங்கேயே அமர்ந்திருந்தான், நடுங்கி, சடலத்தை பார்த்துக் கொண்டிருந்தான். கிருஷ்ணர் தீவிரமான தொனியில் கருடா என்றார். அந்தக் கணம் மகன் தன் தந்தை கூப்பிடுவதைக் கேட்டான். ஆனால் அந்தக் குரல் அவன் தந்தையின் குரல் அல்ல, அது ஒரு பேயின் குரல். அந்தக் குரல் நகரத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். கிருஷ்ணர் கருடா என்றார். நடு இரவில் அந்த தருணம் மிகவும் பயங்கரமாக இருந்ததால் முழு நகரமும் மூச்சை பிடித்துக் கொண்டது. வணிகரின் சடலம் மெதுவாக எழுந்து அமர்ந்தது. அதன் கண்கள் சிவந்து பிரகாசித்தன. அதன் உதடுகளிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது, மகனே, மகனே, என்னிடம் வா. வணிகரின் மகன் நடுங்கினான், அவன் உடல் வியர்வையில் நனைந்தது. ஆனால் அவர் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, அப்பா, நீங்கள் உண்மையிலேயே என் தந்தை என்றால், உங்கள் ஆன்மா எப்படி விடுதலை பெறும் என்று சொல்லுங்கள் என்று பதிலளித்தார். பின்னர் சடலத்திலிருந்து ஒரு சிதைந்த சிரிப்பு எதிரொலித்தது. அந்த சத்தம் மிகவும் பயங்கரமாக இருந்ததால் விளக்கு அணைந்தது. அறை முழுவதும் இருளில் மூழ்கியது. சடலத்தின் கண்களின் சிவப்பு விளக்கு மட்டுமே பிரகாசித்தது. அந்தக் குரல், எனக்கு பணம் வேண்டும். என் தங்கம், என் ரகசிய குகையில் வைக்கப்பட்டிருக்கும் புதையல். நான் அதை கண்டுபிடிக்கும் வரை நான் வெளியேற மாட்டேன் என்று கூறியது. நகர மக்கள் திகைத்துப் போனார்கள். குடும்ப உறுப்பினர்கள் அலறினர். யாரோ ஒருவர், பார், இது வணிகரின் ஆன்மா அல்ல, ஆனால் ஒரு பேய். அவர் பேராசையின் மொழியை மட்டுமே பேசுகிறார் என்று கூறினார். பைரவநாத் சத்தமாக முழக்கமிட்டார். அறையில் ஒரு தெய்வீக ஒளி பரவத் தொடங்கியது. ஒளி இருளை துளைத்தது. சடலத்தின் கண்கள் ஒரு கணம் மூடியது. கிருஷ்ணர் கருடா என்றார். அந்த நேரத்தில் வணிகரின் ஆன்மாவிற்கும் பேயின் சக்திக்கும் இடையே ஒரு போராட்டம் தொடங்கியது. ஆன்மா விடுதலையை விரும்பியது, ஆனால் பேராசை அதை சிறைபிடித்தது. ஒரு ஆன்மா பேராசையால் சிக்க வைக்கும் போதெல்லாம், பேய் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொள்கிறது. வியாபாரியின் மகன் நடுங்கும் குரலில், அப்பா, உங்கள் செல்வத்தின் மதிப்பு என்ன? அந்த செல்வமே உங்களை பிணைக்கிறது. அதை விட்டுவிட்டு இறைவனை அழைக்கவும் என்றான். சடலம் ஒரு கணம் நடுங்கியது. அதன் வாய் திறந்தது. இரண்டு சக்திகள் உள்ளே சண்டையிடுவது போல ஒரு அலறல் தப்பித்தது. ஒன்று பேராசை மற்றும் மட்டொன்று ஆன்மாவின்.
அப்போது வானத்திலிருந்து ஒரு தெய்வீக ஒளி இறங்கியது. வளிமண்டலம் மிர்ராவால் நிரம்பியிருந்தது. மணிகளும் சங்கு ஓட்டின் சத்தமும் ஒலித்தது. நகர மக்கள் அதிர்ச்சியுடன் வானத்தை பார்த்தார்கள். ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. கிருஷ்ணர் கருடா என்றார். அந்த தருணம் நகர மக்களுக்கு மட்டுமல்ல, நகரத்தின் முழு வரலாற்றிற்கும் தனித்துவமானது. அந்த தெய்வீக ஒளி அறையை ஒளிரச் செய்தது. வணிகரின் மகன் அழுது கடவுளின் பெயரை உச்சரித்தான். அந்த பெயரின் செல்வாக்கின் கீழ் பேயின் சக்தி பலவீனமடையத் தொடங்கியது. சடலம் சத்தமாக அலறி பின்னர் தரையில் விழுந்தது. அதன் கண்களில் இருந்த சிவப்பு ஒளி அணைந்தது. விளக்கு தானாகவே மீண்டும் எரிந்தது. கருடனின் சுவாசம் நின்றது. கருடன், ஆண்டவரே, அந்த தெய்வீக ஒளி நகரத்தை காப்பாற்றியதா? என்றான். அந்த ஒளி ஒரு குறிப்பை மட்டுமே கொடுத்தது. உண்மையான சோதனை இன்னும் வரவில்லை, ஏனென்றால் ஆன்மாவின் பிணைப்பு முழுமையாக உடைக்கப்படவில்லை. மேலும் அந்த பிணைப்பு உடைக்கப்படும் வரை அமைதி சாத்தியமற்றது என்று கிருஷ்ணர் கூறினார். கருடா என்று இறங்கும் தெய்வீக ஒளி பேயின் சக்தியை பலவீனப்படுத்தியது. சடலம் அசையாமல் கிடந்தது. ஆனால் நகர மக்கள் இன்னும் பயத்தில் நின்றனர். வணிகரின் மகன் கண்ணீரில் நனைந்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். அவன் இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் இறந்த உடலை ஏன் தனியாக விடக்கூடாது என்பதை நகரத்திற்கு விளக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. கருடன், ஆண்டவரே, என்ன உண்மை? என்று கேட்டார். கிருஷ்ணர் தீவிரமான தொனியில் பதிலளித்தார். ஒருவரின் ஆன்மா உடலை விட்டு வெளியேறும்போது, அவர்களின் உடல் வெறும் தூசியாக மாறாது. அந்த நேரத்தில் ஆன்மாவிற்கும் உடலுக்கும் இடையில் ஒரு நுட்பமான நூல் உள்ளது. இந்த நூல் மிகவும் மென்மையானது, ஆனால் அது முழுமையாக உடைக்கப்படவில்லை. அந்த நேரத்தில் சடலம் கண்ணுக்குத் தெரியாத சக்திகளை ஈர்க்கும் ஒரு கதவாக மாறுகிறது. கருடனின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. அப்படியானால் ஆண்டவரே, கருடன் பதிலளித்தார், அதுதான் சடலத்தின் அருகே காவலாளியை வைத்திருப்பதற்கான காரணம். கிருஷ்ணர் பதிலளித்தார், ஆம் கருடா, ஒரு சடலம் தனியாக விடப்பட்டால் அது ஒரு வெற்றிடமாக மாறும். மேலும் ஒரு வெற்றிடம் ஒருபோதும் காலியாக இருக்காது. பேய்கள், ஆவிகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் அந்த வெற்றிடத்தை நிரப்ப விரைகின்றன. அவை சடலத்தை தங்கள் புகலிடமாக ஆக்குகின்றன. அதனால்தான் வேதங்கள் ஒரு சடலத்தை தனியாக விடக்கூடாது என்று கூறுகின்றன. கிருஷ்ணர் தொடர்ந்தார், கருடா, ஆன்மா இறந்த பிறகும் சுற்றித் திரிகிறது. துதிப்பாடல்கள், மந்திரங்கள் மற்றும் மதம் நிறைந்த சூழல் இருக்கும்போது மட்டுமே அது அமைதியை காண்கிறது. ஆனால் சடலம் இருளில் தனியாகக் கிடந்தால், அது இருளில் உள்ளது. எனவே ஆன்மா பாதிக்கப்படக்கூடியதாகி, பின்னர் பேய் போன்ற சக்திகள் அதை கட்டுப்படுத்துகின்றன. கருடன் பயத்துடன் கேட்டார், ஆண்டவரே, ஒவ்வொரு இறந்த உடலிலும் இவ்வளவு ஆபத்து இருக்கிறதா? கிருஷ்ணர் பதிலளித்தார், எப்போதும் இல்லை, கருடா. மதம் மற்றும் தூய செயல்களுடன் இணைக்கப்பட்ட ஆன்மாக்கள் கடவுளை நோக்கி விரைவாக நகர்கின்றன. ஆனால் பேராசை, பற்று மற்றும் நிறைவேறாத ஆசைகளால் பிணைக்கப்பட்ட ஆன்மாக்கள் உடைக்கப்படாமல் இருக்கும். மேலும் அத்தகைய உடல்கள் பேய் சக்திகளுக்கு மிகப்பெரிய ஈர்ப்பாக மாறும். தங்களுக்கு என்ன நடந்தது என்பதை நகர மக்கள் இப்போது புரிந்துகொண்டனர். வணிகரின் பேராசை அவரது ஆன்மாவை தடுத்து நிறுத்தியது. மேலும் உடலை தனியாக விட்டுச் சென்ற தவறு பேய்க்கு ஒரு வாய்ப்பை வழங்கியது.
கிருஷ்ணர், கருடா, இதுதான் உண்மை. இறந்த உடல் வெறும் தூசி குவியல் அல்ல, அது ஒரு பாலம். ஆன்மாவிற்கும் கண்ணுக்குத் தெரியாத உலகத்திற்கும் இடையிலான பாலம். அந்த பாலம் பாதுகாக்கப்படாவிட்டால், எந்த தீய சக்தியும் அதை கட்டுப்படுத்த முடியும். அதனால்தான் வேதங்கள் இறந்த உடலை ஒருபோதும் தனியாக விடக்கூடாது என்று கூறுகின்றன. மந்திரங்களும் விளக்குகளும் ஆன்மாவை பாதுகாக்கும் கேடயங்கள். கருடனின் இதயம் உணர்ச்சியால் நிறைந்திருந்தது. அவர் கைகளைக் கூப்பி, ஆண்டவரே, இப்போது எனக்கு புரிகிறது என்றார். எனக்கு வெறும் மூடநம்பிக்கையாகத் தோன்றியது உண்மையில் ஒரு ஆழமான மர்மம். கிருஷ்ணர் லேசான புன்னகையுடன், கருடா, உண்மை ஒருபோதும் மூடநம்பிக்கை அல்ல. அது புரிந்துகொள்ளப்படும் வரை மட்டுமே அது ஒரு மர்மமாகவே இருக்கும். இன்று நீங்கள் அந்த ரகசியத்தை கற்றுக்கொண்டீர்கள். நண்பர்களே, மரணம் என்பது ஒரு நபரை நடுங்க வைக்கும் ஒரு சொல். ஆனால் உண்மை என்னவென்றால் மரணம் என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய யதார்த்தம். ஒருவர் பிறந்தால் ஒரு நாள் இறக்க வேண்டும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் கேள்வி என்னவென்றால், மரணத்திற்குப் பிறகு என்ன நடக்கும்? இறந்த உடலை ஏன் தனியாக விடக்கூடாது? ஆன்மா எங்கே செல்கிறது? தகன சடங்குகள் ஏன் இவ்வளவு கண்டிப்பானவை? முதலில், உடல்கள் ஏன் தனியாக விடப்படவில்லை? இறந்த பிறகு ஆன்மா உடலைச் சுற்றி சிறிது நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் உடல் வெறும் தூசி அல்ல, ஆனால் ஒரு நுட்பமான நுழைவாயில். உடல் தனியாக இருந்தால், அது ஒரு வெற்றிடமாக மாறுகிறது. வெற்றிடம் ஒருபோதும் காலியாக இருக்காது. பேய்கள், பேய்கள் மற்றும் எதிர்மறை சக்திகள் அந்த வெற்றிடத்தை நிரப்ப விரைகின்றன. அதனால்தான் நமது வேதங்கள் இறந்த உடலுக்கு அருகில் ஒரு விளக்கை ஏற்றி, மந்திரங்களை உச்சரிக்கவும், விழிப்புடன் இருக்கவும் கூறுகின்றன. இது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, ஆன்மாவை பாதுகாக்கும் அறிவியல். இரண்டாவது உண்மை ஆன்மாவின் பாதை. ஆன்மா ஒருபோதும் அழியாது. உடல் ஐந்து கூறுகளுடன் இணைகிறது. ஆனால் ஆன்மா அதன் செயல்களுக்கு ஏற்ப அடுத்த உலகத்திற்கு பயணிக்கிறது. தர்மம், பக்தி மற்றும் நல்ல செயல்களைச் செய்தவரின் ஆன்மா ஒளியை நோக்கி முன்னேறுகிறது. பேராசை, பற்று மற்றும் பாவம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்த ஒருவரின் ஆன்மா ஒரு பேயாக அலைந்து திரிந்து சிக்கிக்கொள்கிறது. மூன்றாவது உண்மை தகனத்தின் மர்மம். நண்பர்களே, தகனத்தில் மந்திரங்களும் விளக்குகளும் ஏன் ஏற்றப்படுகின்றன என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். தகனம் என்பது தகனத்திற்கான இடம் மட்டுமல்ல, ஆன்மாவின் இறுதி சடங்குகளுக்கான நுழைவாயில். அங்குள்ள ஒவ்வொரு சடங்கும் ஆன்மாவை வழிநடத்துவதாகும். விளக்கு அதன் வழிகாட்டுதலை குறிக்கிறது. மந்திரம் ஆன்மாவிற்கு வலிமை அளிக்கிறது மற்றும் தீய சக்திகளை விலக்கி வைக்கிறது. மேலும் சடலத்தை தனியாக விட்டுவிடக்கூடாது என்ற விதி ஆன்மாவை பாதுகாப்பதாகும். நான்காவது உண்மை மரண பயம். வாழ்க்கையில் நிறைவேறாத ஆசைகள் மற்றும் பாவங்களால் பிணைக்கப்பட்டவர்களால் மட்டுமே மரண பயம் உணரப்படுகிறது. தர்மத்தை பின்பற்றி, மற்றவர்களுக்கு நன்மை செய்து, கடவுளின் பெயரைப் பெற்றவரின் மரணம் ஒரு கொண்டாட்டமாக மாறும். அவருக்கு மரணம் என்பது ஆடைகளை மாறுவது போன்றது. பழைய ஆடைகளைக் கழற்றி புதிய ஆடைகளை அணிவது போல, ஆன்மா பழைய உடலை விட்டு வெளியேறி ஒரு புதிய பயணத்தைத் தொடங்குகிறது. ஐந்தாவது உண்மை மக்கள் ஏன் பேய்களாக மாறுகிறார்கள்? பேராசை, பற்று அல்லது நிறைவேறாத ஆசைகளால் ஒருவர் இறக்கும் போது, அவர்களின் ஆன்மா தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது.
அது உடலுடனும் உலகத்துடனும் இணைந்திருக்கும். அத்தகைய ஆன்மாக்கள் பேய்களாக மாறுகின்றன. அதனால்தான் நீதியும் மனநிறைவும் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதுகாவலர்கள். நண்பர்களே, மர்மமான கதையும் அதன் பின்னணியில் உள்ள ஆழமான உண்மையும் இங்கே. இறந்த உடல் ஏன் தனியாக விடப்படுவதில்லை, மரணம் உண்மையில் என்ன செய்தியை வெளிப்படுத்துகிறது என்பதை இப்போது நீங்கள் புரிந்துகொள்கிறீர்கள். இந்த கதை உங்களுக்கு தகவலறிந்ததாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும். உங்கள் கருத்துகளையும் கேள்விகளையும் கருத்துகளில் இடுங்கள். நீங்கள் கிருஷ்ணரை நேசிப்பவராக இருந்தால் கருத்துப் பிரிவில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுதுங்கள். இதுபோன்ற மர்மமான மற்றும் ஆழமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலான வாஸ்து டிப்ஸை குழு சேர மறக்காதீர்கள்.